ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். சரியான மழை விடாமல் பெஞ்சிட்டே இருக்கிற ரெண்டு நாளாக. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி குழம்பு பூண்டு குழம்பு செய்யலான்ட்டு தான். அதுக்கு மிளகு சீரகத்தை வறுத்து எடுத்துட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம் பூண்டு அதை சேர்த்துக்கலாம். பூண்டும் நிறையா சேர்த்துங்க, அது நல்லது தான். அடுத்து வெங்காயம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி போடக்கூடாது, தக்காளி போடாமல் செஞ்சு பாருங்கள். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு அந்த பூண்டு கலர்லாம் நல்லா மாறி வரட்டும். இது நல்லெண்ணெயில் தான் செய்யணும். செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கலர் மாறி சேஞ்ச் ஆகி வரும், கண்ணாடி பதம் வந்துடும். நான் ஆல்ரெடி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அது மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். ஒரு கொதி வர்றப்ப தான் அந்த மிளகு சீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது போடணும். லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது, மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி அப்படியே மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு இந்த அளவுக்கு நல்லா சுண்டு சுண்ட கொதின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சுண்டி வரணும் நல்லா. இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். Thank you.